ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா கோவூர் இபிக்கு ரொம்ப நியர்பையில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்துருங்க. ஆயிரத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு டபுள் பெட்ரூம் வீடு தாங்க. East Facing அமைஞ்சிருக்குங்க. கீழே ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தான். நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு ஸ்பேஷியஸான ஹால். மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட் இங்கே வந்துருங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தான் தாங்க இருக்குது. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. அப்படி ஹால்லேருந்து வந்தீங்கன்னா இது கிச்சன். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னிமுல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப் பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் நல்லா அழகாகவே கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒம்போதுக்கு பன்னெண்டுன்ற சைஸில் கிச்சன் நல்லா அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமு. இந்த சைடில் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம்ல உள்ள வந்தீங்கன்னா நல்லா ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டுக்கு பதினொன்றுன்ற சைஸில் நல்லா ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இந்த பெட்ரூம் இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி லேக்ஸ், கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. இப்போ பார்த்தோன்னே பிடிக்கும், அந்த அளவுக்கு நல்லா அழகான ஒரு வீடு தாங்க. ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுக்கு ஏழுன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் டபுள் கலர் ஷேடில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய ஜன்னல் வச்சு நல்லா அழகாக இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. இதுலேயும் ஒரு அட்டாச் டாய்லெட் நல்லா அழகாகவே வந்து பிவிசி டோர் போட்டு பண்ணியிருக்காங்க. சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. பார்த்தோன்னா பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான லொக்கேஷனில் கோவூர் இபிலேருந்து ரொம்ப நியர்பைல thousand twenty square feet of லேண்டில் thousand hundred square feet building, rate ninety lakhs, கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. பார்த்தோன்னே பிடிக்கும். வேணுன்றவங்க உடனே ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணுங்க. Thank you.